ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையில அன்புடன் அப்பா நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வசனத்தை தியானிக்கலாம். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். தேவன் கலகத்திற்கு தேவனா இராமல், தேவன் கலகத்திற்கு தேவனா இராமல்னா என்ன? எந்த விதமான நாசமோசத்திற்கோ கலகத்துக்கோ பிரச்சனைக்கோ கண்ணீருக்கோ கவலைக்கோ அவர் என்ன காரணம் இல்லை, காரணம் இல்லாதவர். அப்ப மாறாக அவர் எப்படிப்பட்டவர்? சமாதானத்திற்கு தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சமாதானத்தை கொடுக்கிறவர், அவர் சமாதானத்தை கெடுக்கிறவர் அல்ல. ஆனா இன்றைக்கு உலகத்துல பாருங்க, என்ன நடந்தாலும் சரி, கடவுள் தாங்க செஞ்சுட்டாரு, இந்த நாசமோசம் நடந்துருச்சு, அந்த கடவுள் ஏன் தான் அப்படி பண்றாரோ தெரியல, என் வாழ்க்கையில இப்படி நடந்துருச்சு, அந்த கடவுள் ஏன் தான் அலோ பண்ணாரு தெரியல, இப்படி எல்லாத்தையுமே பாருங்க, அவர் நல்ல தேவன், அவர் வல்ல தேவன், அவர் சமாதானத்துக்கு மாத்திரமே காரணமான தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இங்கே நம்ம இந்த வேதவசனத்தை சரியா கவனிக்காம நம்ம உலகத்துல நடக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் சரி கடவுள் தான் செய்யறாருன்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில அப்படின்னு நினைச்சு கர்த்தர் நல்லவங்கிறத மறந்து நம்மளும் தப்பு தப்பா பிசாசுன்னு பொய்யை நம்பி கடைசியில வஞ்சிக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் போயிடும். ஆனா இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இந்த விஷயத்துல தெளிவா இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதுதான் சத்தியம். சத்தியத்தை யாராலும் மாற்றவே முடியாது இல்லையா? நிறைய நேரங்கள்ல பாருங்க, விசுவாசிகளா இருக்கிறவங்க கூட எந்த அழிவோ நாசமோசமோ வந்தா கூட கர்த்தர் தான் செஞ்சுட்டாரு அப்படி சொல்றாங்க. நம்ம நம்ம பிள்ளைக்கு அப்படி செய்வோமா அப்படின்னு நினைச்சோன்னா செய்ய மாட்டோம். அப்ப அவர் அப்படிங்க செய்வாரு. சில நேரங்கள் பாருங்க, நம்ம தேவனுடைய கரத்தை விட்டு விலகி போய் போய் தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து கொள்றோம். அதை விட அதுதான் உண்மைங்கிறது. ஆனா தேவன் அப்படியே சும்மாவே இருக்கிறவங்க வாழ்க்கையில கொண்டு வந்து பிரச்சனை தூக்கி கொண்டு வந்து போட்டு அவர் ஒரு சைக்கோ மாதிரி அள வச்சு பாக்குறாரு அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. அவர் உண்மையுள்ளவர், அவர் நல்லவர், அவர் இரக்கமுள்ளவர், நம்மை வாழ வைக்கும்படி தன் வாழ்வையே கொடுத்தவர். யோவான்ல 10:10 கூட வசனம் சொல்லுகிறது, திருடன் திருடவும் அழிக்கவும் கொல்லவும் வருவானே என்று வேறொன்றுக்கும் வரான். ஆனால் நானும் இயேசு சொல்றாரு, வாழ்வு அளிக்கும் அந்த வாழ்வு பரிபூர்ணப்படவும் வந்தேன். அப்ப நான் வந்து எப்பயுமே வாழ்வு அளிக்கிறவர்ப்பா, என்கிட்ட அந்த வாழ்வு இருக்கு, எனக்குள்ள அந்த ஜீவன் இருக்கு, அந்த ஜீவனை கொடுக்கிறவர், மனுஷனுக்கு அதை கொடுத்து வாழ வைக்கிறவர். அடுத்து வாழ்வு பரிபூர்ணப்படவும் வைக்கிறவர், நித்திய ஜீவன் வரைக்கும் கொண்டு போகிற தேவன். அவர் எந்த விதத்துலையும் யாரையும் கெடுக்கிறவர் இல்லை, அழிக்கிறவர் இல்லை. அப்ப இன்னைக்கு உங்க குடும்பத்துல இருக்கிற எந்த பிரச்சனைக்கும் தேவன் காரணம் அல்ல. உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த நாசமோசத்துக்கும் தேவன் காரணம் அல்ல. உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட இழப்பிற்கு தேவன் காரணம் அல்ல. எந்த நோய்க்கும் நொடிக்கும் தேவன் காரணம் அல்ல. ஏனென்றால் அவர் நல்லவர். ஏன் இந்த விஷயத்துல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா, இப்படி இருந்தால்தான் அதை நீங்க எதிர்த்து நின்று அப்ப தேவன் என்ன நல்லா இருக்கணும்னு விரும்புறாரு. ஏன்னா நான் சமாதானமா இருக்கணும்னா என்னை சுற்றி எல்லா விஷயங்களும் நல்லா இருக்கணும் தானே அர்த்தம். நான் நோய் இல்லாம இருக்கணும், என் குடும்பத்துல சமாதானமா இருக்கணும் அப்படின்னா பிள்ளைகள் மத்தியில ஒரு வெற்றி இருக்கணும், ஒரு ஐக்கியம் இருக்கணும், வீட்டில் ஒரு நிறைவு இருக்கணும், வேலையில் ஒரு வெற்றி இருக்கணும், எல்லாத்துலேயும் ஒரு ஞானமாக நடந்துக்கிற தெரியணும், எல்லாத்துலேயும் பாருங்க கையிட்டு காரியங்கள்லாம் வாய்க்கணும். இதெல்லாம் இருந்தால் தானே சமாதானமாக இருக்க முடியும். அப்படி சமாதானத்தை கொடுக்கிறவர்னா எப்படிங்க கெடுப்பார்? அப்போ இந்த விதத்தில் உங்களுக்கு அறிவு தெளிவு வரும் பொழுதுதான் அப்போ பிசாசு தான் அது காரணம் தெரிஞ்சு அவனை எதிர்த்து நிற்க ஆரம்பிப்பீங்க. அவன் அப்புறம் ஓட ஆரம்பிப்பான் இயேசு நாமத்திலே. ஹல்லேலூயா. ஆகவே இன்றையிலிருந்து இதை தெரிந்து கொள்ளுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் எந்த கலகத்திற்கோ குழப்பத்திற்கோ, இந்த உலகத்தில் நடக்கிற குழப்பத்திற்கோ எந்த கலகத்திற்கோ நாசமத்திற்கோ காரணம் அல்ல. அவர் நல்லவர், அவர் வாழ வைக்கிற தெய்வம். அந்த இயேசுவை நம்புகிற நீங்கள் பாக்கியவான்கள். இன்றையிலிருந்து இப்படி நீங்கள் மைண்ட் செட் பண்ணி ஜெபிங்க. ஒருவேளை இப்படி தான் போயிட்டுருக்கீங்களா? கண்டிப்பாக பெரிய அளவிற்கு சமாதானம் உங்களுக்கு நிச்சயம். உங்கள் சமாதானம் நதியை போல இருக்கும். ஏனென்றால் தன்னுடைய சமாதானத்தையே கொடுக்க முடிந்த உலகத்திற்கு வந்தவர் அதை கொடுத்தும் இருக்கிறார். அந்த சமாதானம் உங்களுடையதாக இருக்கிறது. விட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்போ அந்த நேரத்திலும் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இருக்கிற தேவையில்லாத கலகங்கள், பிசாசால ஏற்படுத்தப்பட்ட எந்த பிரச்சனை நாசமோசம் நடந்தாலும் இயேசு நாமத்தில் ஆண்டவரை பட்டு போகும்படி கட்டளை கொடுக்கிறேன். அவங்க வாழ்க்கையில சமாதானம் உண்டாகட்டும். இன்றிலிருந்தே ஆண்டவரை இந்த வார்த்தைகளை விசுவாசித்து சமாதானத்தை எடுத்துக்கொண்டு ஆசீர்வதிக்கப்பட்டும் இயேசு நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.